போலாம்.
போலாமா?
ஆ, எஸ் எஸ்,
போலாமா?
போலாமா?
அது அந்த ரெண்டு சப்ஸ்கிரைபர்கிட்ட என்ன சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு நீ சேனலை க்ளோஸ்.
அக்கா, அதுல வந்து ஒண்ணு தானே. நான் உங்களோட சேனல் ஆல்ரெடி.
ஹாய்ங்க, welcome to K M travel vlogs. நம்மளோட எபிசோட் ஒன் பார்க்காதவங்க, ஹாஸ்டோபிஸோட எபிசோட் பார்க்காதவங்க கீழே லிங்க் ஷேர் பண்ணுறேன், மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் எபிசோட் டூ உங்களுக்கு புரியும். இல்லைன்னா திடீர்னு பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக அந்த குட்டி கிராமத்தை கடந்து நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து ஒரு மவுண்டைன் மாதிரிங்க, மலை மாதிரி, நல்லா ஏறுற மாதிரி, ஹைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அந்த பாதாம் தோட்டத்தை பார்க்குறதுக்கு. நல்லா இந்த ஹைக் பண்ணுறவங்கெல்லாம் நல்லா குச்சி வச்சுட்டு ஏறிட்டு ஓடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நடக்க ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நாங்களும் அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். அங்கங்கே குட்டி குட்டி ஷாப் மாதிரி கடை, புஷ்கார்ட் மாதிரி வச்சுருந்தாங்க, தள்ளுவண்டி கடை மாதிரி சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய மக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு ட்ராபேக்னால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் ரொம்பவே கொஞ்சம் மேலே போக போக கிளைமேட்டும் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, மழையும் ரொம்ப தூர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நாங்கள் பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம். குட்டி குட்டி கடை, இது ஒரு கடையில் சாசேஜ் வச்சுருந்தாங்கங்க. சாசேஜ்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த போர்க்கு, பீஃபு, சிக்கனோட கறியெல்லாம் அப்படியே எடுத்து அதை க்ரௌண்ட் பண்ணி உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு ஒரு மாதிரி ப்ரெட்டெல்லாம் போட்டு பிடிச்சி வச்சுருப்பாங்கங்க. அதை நம்ம ஃப்ரை பண்ணியோ இல்லை ஸ்மோக் பண்ணியோ சாப்பிட்டுக்குருவாங்க இங்கே இருக்கிறவங்க. அது மாதிரி கடையெல்லாம் வச்சுருந்தாங்க.
அது மட்டும்தான் தெரியும்.
வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க இங்கே இருக்கிறவங்க. அப்படி நடந்து போகிறப்போ ஒரு மேலே வந்து ஒரு சமவெளி மாதிரி வந்துருச்சுங்க.
What is Dobry Den mean?
மவுண்டனோட, அதாவது அந்த மலையை ஏறி அங்கே மேலே ரீச் ஆனோடனே ஒரு நல்ல ஒரு சமவெளி மாதிரி இருந்தது.
Ahoj.
அதுதான் அந்த பிளேஸு. அப்புறம் இதை தாண்டி போனதுக்கப்புறம் தான் அந்த ஆல்மண்ட் தோட்டம், அந்த பாதாம் தோட்டம் வந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறப்பவே. இந்த இதுதாங்க அந்த பாதாம் தோட்டம். ஆக்சுவலாக நாங்கள் வந்த டேட்டு வந்து கடைசியாக அந்த பூ பூத்து அதெல்லாமே உதிர்ந்து போய் முடிகிற சீசன் அப்போ நாங்கள் வந்திருக்கோம், டைம் அப்போ வந்திருக்கோம். கீழெல்லாம் அந்த ஃப்ளாரெல்லாம் உதிர்ந்து ரொம்பவே அந்த பூவெல்லாம் கொட்டிருச்சு. இல்லைன்னா இந்த மரம் ஃபுல்லாமே அப்படியே பூவாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமா அங்கே இருக்கவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் எனிஹவ் நாங்கள் அட்லீஸ்ட் லாஸ்ட் டேயாவது வந்து இதை மிஸ் பண்ணாமல் பார்த்தோம்ல. அப்படியே பாதாம்லாம் அப்படியே அந்த மரத்துலேயே இருந்துச்சுங்க. அது உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல, நம்ம வெறும் கண்ணால் பார்க்குறப்போ, நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக. ஃபஸ்ட் டைம் நான் அந்த பாதாமை முழுசாக பார்க்குறேங்க, அந்த அந்த பாதாமோட அந்த ஷெல்லோட. இந்த இது மொத்தம் எவ்வளோ பரப்பளவில் இருக்குன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ஹெக்டேக்கரில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மரத்துக்கு மேலே, பாதாம் மரங்களுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் முக்கியமாக இந்த ப்ளூமிங் சீசன் இருக்குல்ல, பூக்கள் பூக்கும்ல மார்ச் மாதம், இங்கே வந்து அதை ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அப்போ இந்த விசிட்டர்ஸ், டூரிஸ்ட்டாக வரவங்களுக்குலாம் அதை பார்க்க விட்டு அங்கே எவ்வளோ பாதாம் இருக்கோ அதை பறித்து அவங்களே அதை உடச்சி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் அவங்க இங்கே தந்திருக்காங்க. அதான் இங்கே ஒருத்தவங்க அதை தான் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக மரங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாதாம் மரமாக தான் இருந்தது. ஒவ்வொன்றா பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு சின்ன பிள்ளைகள்லேருந்து இப்படி டாக்ஸை கூப்பிட்டுட்டு ட்ரக்கிங் போகிறவங்க எல்லாரும் வந்து இதை ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாமே அந்த ஸ்லோப் ஒவ்வொரு அந்த மரம் ம மவுண்டெயினில் அந்த சரிவுலையும் அப்படியே மரமாக இருந்தது. நான் நம்ம கொஞ்சம் வேகமாக வந்திருந்தா அழகாக அந்த பிங்க் கலர் ஃப்ளவர்ஸோடு நம்ம அதை அந்த மரத்தை பார்த்துருந்தோன்னா இன்னும் அழகாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபுல்லாக உதிர்ந்துருச்சு ரொம்பவே. அப்போ மழை காற்று எல்லாமே உதிர்ந்துருச்சு அதிகமாக. மத்திய ஐரோப்பாவிலே இதுதான் ரொம்ப பெரிய பாதாம் தோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பாதாம் செடி இருக்கும் அப்படின்னு. அதுக்கு பாதாம் ஃபெஸ்டிவல்னே இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அந்த ஒயின் ஃபெஸ்டிவல் மாதிரி இங்கே பாதாம் ஃபெஸ்டிவல், அந்த அறுவடை பண்ணுறதெல்லாம் வந்து இங்கே ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியே இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அப்புறம் இது யார் பராமரிச்சுக்கிறாங்க அப்படின்னு நான் தேடி பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னாங்க, இனிஷியலாக இதை வந்து நகராட்சி, அந்த ஊர் நகராட்சியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சாம். அப்புறம் அதோட ஒரு பகுதியை மட்டும் ஒரு தனியாக ஒரு தன்னார்வ நிறுவனம், ஒரு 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 ஃபேமிலி வந்து அவங்களாவே அடாப்ட் பண்ணி நகராட்சியோட சேர்ந்து இந்த இதை பராமரிச்சுட்டு இருக்காங்களாம். அப்புறம் அங்கவே ஒரு டவர் மாதிரி இருந்துச்சுங்க. அந்த டவரில் ஏறி போய் மேலே பார்த்தோன்னா அந்த பாதாம் ட்ரீஸை, அந்த மரங்களை எவ்வளோ அழகாக லைனில் நட்டிருக்காங்க, அந்த நடக்கிறதுக்கு எப்படி கேப் விட்டுருக்காங்க, அப்புறம் அந்த சிட்டி எப்படி அதை வெளியில் அந்த க அவுட்டரில் அந்த பாதாம் தோட்டத்தை விட்டு அவுட்டரில் எப்படி இருக்குது, அந்த மொத்த சிட்டியோட பனரமிக் வியூவையும் நம்ம அப்படியே மேலே இருந்து பார்க்கலாங்க. மேலே ஏறி நான் உங்களுக்கு காட்டுறேன், அது எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். ரொம்ப சின்ன ஸ்டெப்ஸ் மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் ஒருத்தவங்க இறங்கிட்டு வந்துட்டு இருக்கிறப்போ நம்ம உடனே ஏற முடியாது. ஸோ பொறுமையாக நின்று அதுக்கப்புறம் நிதானமாக தான் ஏற முடியும். நம்ம ஊர்ல எல்லாம் பாதாமா அவ்வளோ காசு கொடுத்து கிராம் கணக்கில் கணக்கு பார்த்து வாங்கி சாப்பிட்டுட்ருப்போம். இங்கே அப்படியே பாதாமெல்லாம் கீழே இருந்து கிடந்ததுங்க, எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரீயாக. மூணு சைடுமே பாதாம் மரங்கள் தாங்க. ஒரு சைடு மட்டும் சும்மா ஒரு சமவெளி மாதிரி வச்சுருக்காங்க. மேபி அடுத்து நடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அது வந்து எம்டியாக தான் இருந்துச்சு. இன்னும் இங்கே பீப்புளெலாம் நிற்கிறாங்க பாருங்கள் ஏறுறதுக்கு. நல்லா குட்டி குட்டி பசங்கள்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்கங்க. ஃபுல்லாக ஏறி நம்ம மேலே போய் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கே ஒவ்வொருத்தங்க ஏறுறதுக்கும் அடுத்தவங்க பின்னாடி இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக நின்றுட்டு இருந்தாங்க. கத்தாமல் சீக்கிரம் நடங்க அப்படி எதுவுமே சொல்லாமல் பொறுமையாக நின்று ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா பின்னாடி இருந்தவங்க அப்படியே வெயிட் பண்ணுறாங்க. அந்த ஒரு இது வந்து இங்கே நல்லா இருக்குங்க. ரொம்ப ஒரு ஹார்ஷாக ரூடாக எதுவுமே பிஹேவ் பண்ணாமல் காமாக இருப்பாங்க இங்கே இருக்க மக்களும்.
உங்களுக்கு இப்போவே தெரியும், அந்த சில ட்ரீலாம் உதிர்ந்து போய் க்ரீன் கலராக இருக்கும். சில மரங்கள்லாம் அந்த வெள்ளை வெள்ளை பூ பூத்தது அப்படி தெரியும் உங்களுக்கு. அதுதான் அந்த பிளாசம்னு சொல்கிறாங்க. அந்த சீசனை வந்து பிளாசம் சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக மரங்க, எவ்வளோ ஹெக்டேக்கர்னால் பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு அவங்க பாதாம் மரத்தை நட்டு அதை பராமரிச்சிட்ருக்காங்கன்னு. அப்புறம் அதுக்கு வெளியில் அந்த பாதாம் மர மலையை விட்டுட்டு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு, அந்த பஸ் அங்கே போகிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம அந்த கீழேருந்து அந்த அப்படியே ஏறி இங்கே வந்திருக்கோம். அப்படியே இந்த பக்கம் போய் பார்த்தோன்னா இந்த சைடும் கொஞ்சம் பாதாம் மரங்கள் தான் இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. இந்த இங்கெல்லாம் கொஞ்சம் டென்ஸாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும் பார்க்கும்போதே. அப்புறம் கொஞ்சம் கடை வச்சுருந்தாங்க. அங்கே சில சாப்பிட்ற ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே உட்காந்து அதெல்லாம் பார்க்குற மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் அதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா ஓடி விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை சுற்றி ஒரு மவுண்டெயின் இருந்தது. ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோங்க. அப்புறம் மழை ரொம்ப போட்டிருந்தாங்க இதில் வெதரில் பார்க்குறப்போ. சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து இறங்கிட்டோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். டாடா, பை பாய்ங்க.
ஹாய் காவ்யா.
ஹாய்.
சரி, ஹாய் காவ்யா வேண்டாம்.